வருகிறார்கள். அன்புக்குரியவர்களே, ஒரு செய்தியை நான் நினைவுபடுத்த ஆசைப்படுகிறேன். நான் ஒரு இந்து. இதை நான் சொல்வதிலே எனக்கு அச்சம் தேவையில்லை. வக்ஃப் வாரியத்தினுடைய நிலத்தை பாதுகாக்கிறேன் என்று சொல்லுகிற பிரதமர் அவர்கள் தமிழ்நாட்டிலேயும் ஆந்திராவிலேயும் தெலுங்கானாவிலேயும் திருப்பதியிலேயும் இணைத்து பார்த்தால் இந்து கோயிலுக்குரிய நிலங்கள் என்பது 10 லட்சம் ஏக்கர் நிலம் இன்றைக்கு இந்த தென் மாநிலங்களில் மட்டுமே இருக்கிறது. நீ உண்மையான ஆண்மகனாக இருந்தால் அதன் மேல் உன்னால் கை வைக்க முடியுமா என்று கேட்க நான் ஆசைப்படுகிறேன். சட்டம் என்பது எல்லோருக்கும் பொதுவானது என்று டாக்டர் அம்பேத்கர் அவர் நிறைவேற்றி தந்த அரசு சட்டத்திற்கு புறம்பாக இன்றைக்கு ஒரு மசோதாவை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கிறார்கள். 10 ஆண்டு காலம் என்னுடைய இஸ்லாமிய உறவுகளை வன்முறையாளர்களாக சித்தரிக்கிற மிகப்பெரிய கொடுமையை இன்றைக்கு இந்திய நடுவண் அரசு செய்து கொண்டிருக்கிறது. சரித்திரத்தை புரட்டி பாருங்கள். மகாத்மா காந்தியை கொன்றவன் இஸ்லாமியன் இல்லை, இந்திரா காந்தியை வீழ்த்தியவன் இஸ்லாமியன் இல்லை, ராஜீவ் காந்தியை வீழ்த்தியவன் இஸ்லாமியன் இல்லை, வழிபாட்டு தலங்களை உடைத்தவன் இஸ்லாமியன் இல்லை. ஆனால் இதை செய்தவன் எல்லாம் நல்லவர்கள் என்றும் இதற்கு அப்பாற்பட்டு நீதியை நிலைநாட்டுகிற என இஸ்லாமிய உறவுகளை வன்முறையாளர் என்று காட்டுகிற ஒரு மிகப்பெரிய படுபாதக செயலை இன்றைக்கு மோடியினுடைய மோசடி அரசு செய்து கொண்டிருக்கிறது. நண்பர்களே, எனக்கு இருக்கிற வருத்தம் எல்லாம் சமூக வலைதளங்களில் சில இஸ்லாமிய சகோதரர்கள் அறியாமையில செய்கிறானா என்று எனக்கு புரிய இல்லை. இந்த மசோதாவை ஆதரித்து பேசுகிற ஒரு அபாய குரலை பார்க்கிற பொழுது, கேட்கிற பொழுது நான் அச்சப்படுகிறேன். அன்புக்குரியவர்களே, இந்த நாடு எந்த பாதையை நோக்கி பயணிக்கிறது என்று பார்க்கிற பொழுது இங்கே வழக்கறிஞர் ஹென்றி திபேன் அவர்கள் இருக்கிறார்கள். இந்த வக்ஃப் மசோதாவை நீதிமன்றத்திலே நாம் தாக்கல் செய்து அதை இன்றைக்கு எதிர்த்து செல்கிற மனுக்களை ஏற்றுக்கொள்கிற பொழுது அரசியல் சட்டத்திற்கு புறம்பாகத்தான் இது நடந்திருக்கிறது. உண்மையான தீர்ப்பு இஸ்லாமிய பெருமக்களாகிய உங்கள் கரங்களிலே பத்திரமாக தரப்படும் என்ற உறுதியை தான் இன்றைக்கு அரசியல் சட்டம் தந்திருக்கிறது. மறந்து விடாதீர்கள். ஆனால் கொடுங்கோலன் செய்கிற வார்த்தை, அவர் ஆற்றுகிற உரை, இந்த வக்ஃப் வாரியத்திலேயே பிற மதத்தவரை இரண்டு பேரை இணைக்க வேண்டும் என்று பேசுகிறீர்களே, எந்த விதத்திலே அது நியாயம் என்று கேட்க ஆசைப்படுகிறேன்.
பிற மதத்தவர்கள் உள்ளே செல்வதை ஏன் விரோதமாக பார்க்கிறேன் என்று கேட்கிறார்கள். நாங்கள் தாக்கல் செய்கிற மசோதா வழிபாட்டு முறைக்கு ஆபத்தில்லை என்று சொல்லுகிறார்கள். வழிபாட்டு தலத்தையே இடித்த மாபாவிகள் உங்களை எப்படி நாங்கள் நம்புவது? ஒரு சம்பவத்தை சொல்லுகிறேன். பாபநாசம் கோயிலே நர்கீஸ்கான் என்ற ஒரு நபரை அறங்காவலர் குழு உறுப்பினராக திராவிட முன்னேற்ற கழக அரசு நியமனம் செய்தது. இந்த ராஜாவும் நாகராஜன் ஒரு 2 பேர் இருக்கான் பாஜக. அவன் இஸ்லாமியன் என்று நினைத்துக் கொண்டு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி அந்த அறங்காவலரை மாற்ற வேண்டும் என்று சொன்னார்கள். ஆனால் அந்த நர்கீஸ்கான் என்பவன் பிறப்பால் இந்து, வளர்ப்பால் இந்து, அறங்காவலர் உறுப்பினராக இருக்கிற பொழுதும் இந்து, அவன் தாயார் பிரசவிக்கிற பொழுது மருத்துவ உதவியாக இருந்து மருத்துவராக பணியாற்றிய நர்கீஸ் கான் என்ற இஸ்லாமியனை நன்றிக்கடனோடு அவருடைய பெயரை தன்னுடைய குமாரருக்கு வைத்த விளைவாகத்தான் அந்த நர்கீஸ் கான் இன்றைக்கும் அறங்காவல் உறுப்பினராக இருக்கிறார். மறந்து விடாதீர்கள். வரலாறு தெரியாமல் பிதற்றுகிற பேர்வழிகள், வரலாறு சுவடு தெரியாமல் இன்றைக்கு மக்கள் மத்தியில குழப்பத்தை ஏற்படுத்துகிற இந்த யதார்த்தவாதிகள் இன்றைக்கு சொல்லுகிற வாதம் என்ன? இரண்டு வேற்று மதத்தவர் இருந்தால் என்ன தவறு என்று கேட்கிறார். நான் கேட்கிறேன், இந்துக்களுடைய கோயிலுக்கும் சொத்து இருக்கிறது, மடாதிபதிகளுக்கு சொத்து இருக்கிறது. மடங்களுடைய சொத்தை அரசு ஒருபோதும் அதை ஆக்கிரமிப்பு செய்வதில்லை. இது நடைமுறையில இருப்பது. கோயில் சொத்தை மட்டும்தான் இந்து சமய அறநிலையத்துறை பார்த்துக் கொண்டிருக்கிறது. மடங்களுக்கு என்று தனி சட்டம் வகுத்திருக்கிறார்கள். அதை அந்த மடவாதிகள் தான் செய்ய முடியும். ஆனால் வக்ஃப் வாரியத்தினுடைய சொத்துக்களை மட்டும் அபகரிப்பதற்கு ஒரு புதிய இலக்கணத்தை படைக்கிறார்கள். சட்டம் தெரியாமல், நடைமுறை தெரியாமல் நாடாளுமன்றத்தில் நிதியமைச்சர் எழுந்து பேசுகிறார். இது வக்ஃப் வாரிய சொத்துக்களை யாரும் விற்றுவிடக் கூடாது என்பதற்காக நாங்கள் இந்த மசோதாவை தாக்கல் செய்கிறோம் என்று பேசுகிறார். மூடர்களே, இது ஆண்டவனுக்கு எழுதி கொடுத்த சொத்து, இதை விற்பதற்கு உனக்கல்ல உங்க அப்பனுக்கு கூட அதிகாரம் கிடையாது என்ற உண்மையை கூட உனக்கு தெரியவில்லையே. பதினார்களே, நீங்கள் இந்த நாட்டை காப்பாற்றுவீர்களா? ட்ரஸ்ட் என்பது வேறு. ஒரு தொண்டு நிறுவனத்திற்கு சொத்து இருக்கும் என்று சொன்னால் அந்த சொத்தை விற்கலாம் அந்த நிறுவன உறுப்பினர்கள். ஆனால் வக்ஃப் வாரியத்திற்கிற சொத்தை எவனுமே விற்க முடியாது. அது சமுதாய பணிக்கும் இறைப்பணிக்குமே மட்டும் சொந்தமானது. அது அல்லாவிற்கு சொந்தமான சொத்து என்பதை மறந்து விடாதீர்கள்.
யாரை ஏமாற்றுவதற்கு இந்த வாதங்களை எல்லாம் நாடாளுமன்றத்தில் வைக்கிறீர்கள்? நீங்கள் சிறுபான்மையை பாதுகாப்பீர்களா? எங்களுக்கு தெரியாதா? 1950ஆம் ஆண்டு அரசியல் சாசன உரிமை சட்டம் எழுதுகிற பொழுது அன்றைக்கு சிறுபான்மையினை பாதுகாப்பதற்காக மத்திய அரசு ஒரு கமிட்டியை அமைத்தது. அந்த கமிட்டிக்கு தலைவர் யார்? சர்தார் வல்லபாய் பட்டேல். அதில் 4 உறுப்பினர்கள், என் நினைவில் இருப்பது 3 தான். பண்டித நேரு அவர்கள், டாக்டர் அம்பேத்கர் அவர்கள், டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவர்கள். இன்னொருவர் யார் என்று எனக்கு நினைவில்லை, நான் படித்தது மறந்திருக்கிறேன். இந்த 5 பேரும் சிறுபான்மையின மக்களுக்கு என்ன பாதுகாப்பு தர வேண்டும், அரசு சட்ட உரிமையில எதை தர வேண்டும் என்று கலந்து ஆலோசனை செய்கிறார்கள், முடிவெடுக்கிறார்கள். அந்த முடிவினை அறிக்கையாக தாக்கல் செய்கிற பொழுது அரசியல் நிர்ணய சபை உரிமையிலே ஒரு முகவரி எழுதப்பட்டிருக்கிறது. அந்த முகவரையை இன்றைக்கு பாஜக படிக்க வேண்டும். அதுல என்ன வரிகள் வரும் என்று சொன்னால், எனது சிறுபான்மையின மக்கள் பெரும்பான்மை மக்கள் மீது நம்பிக்கை கொள்ள வேண்டும். பெரும்பான்மையின் மக்கள் சிறுபான்மையினுடைய அந்த நம்பிக்கை பெறுகிற முயற்சியில இருக்க வேண்டும். அவர்களுக்கு உரிய உரிமையை பாதுகாக்க வேண்டும். அவர்களை பத்திரமாக பாதுகாப்பது ஒன்றுதான் இந்தியாவின் இறையாண்மையை காக்கப்படும், இந்தியாவின் ஒற்றுமை நிலைநிறுத்தப்படும் என்று எழுதியவன் உங்க அப்பன் இல்லடா. 3000 கோடிக்கு செலவிட்டாயே வல்லபாய் படேல், அவன் எழுதி வைத்த வரிகள் இவை என்பதை நாடாளுமன்றத்தில் சொல்ல தயாராக இருக்கிறாயா? எதற்கெடுத்தாலும் படேலை சொல்லுகிற மோடி அவர்கள் இந்த வரியும் சொல்ல வேண்டும் அல்லவா? எல்லோரும் தமிழகத்தில் சொன்னார்கள், 2 IPS வந்திருக்கிறான், ஒருவன் அதிகாரத்தில் இருக்கிறான், ஒருவன் கட்சியிலே இருக்கிறான் என்று. இன்றைக்கு 2 IPS அவரும் பீஸ் பிடிங்கி நிற்கிறார்கள். அதிகாரத்தில் இருப்பவனுக்கு உன் அதிகாரம் வரையறுக்கப்பட்டிருக்கிறது என்று உச்ச நீதிமன்றம் நம்முடைய திராவிட மாடல் அரசை தந்து கொண்டிருக்கிற முதலமைச்சர் மரியாதைக்குரிய தலைவர் தளபதி ஸ்டாலின் தந்த அந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்பு என்பது ஆளுநருக்கு செருப்படி தந்திருக்கிறது. கட்சியிலே ஒரு IPS அதிகாரி இன்னைக்கு பீஸாகி செருப்பு பரிசாக தரப்பட்டு மாட்டப்பட்டிருக்கிறார். எனவே இவர்கள் தான் இந்த மண்ணை காக்க வந்த IPS அதிகாரி என்று மக்கள் மத்தியிலே பேசிய இந்த பாஜக அரசு இன்றைக்கு இஸ்லாமிய பாதுகாப்பதற்காகத்தான் இந்த மசோதாவை தந்திருக்கிறோம் என்று மிகப்பெரிய பொய்யை இந்த நாட்டு மக்களுக்கு சொல்லி வருகிறார்கள். இந்த ஆபத்து இஸ்லாமியருக்கு மட்டுமல்ல, நாளைக்கு கிறிஸ்தவனுக்கும் வரும். அதைத்தான் நம்முடைய அருட்சகோதரர் சுந்தரமைந்தன் அவர்கள் சொன்னார்கள், நாளை இந்துக்களுக்கும் வரும், மறந்து விடாதீர்கள். எவன் சொத்தை எவன் அபகரிப்பது என்ற நிலையிலே இன்றைக்கு இந்தியாவிலே இருக்கிற கொள்ளை கூட்டம் தான் இன்றைக்கு மோடி தலைமையில இருக்கிற இந்த மோசடி கும்பல் என்பதை மறந்து விடாதீர்கள். எனது அருமை இஸ்லாமியர்கள், உங்களுக்கு என்று ஒரு வரலாறு உண்டு.
நபிகள் நாயகம் ஒரு போரை பற்றி ஒரு இலக்கணத்தை தந்திருக்கிறார் இஸ்லாமிய பெருமக்களுக்கு. என்ன இலக்கணம் என்று சொன்னால், நீ வழியே சென்று எவனையும் தாக்காதே, ஆனால் உன்னை ஒருவன் தாக்குகிற பொழுது நீ அமைதியாக இருப்பீர் என்று சொன்னால், அதனுடைய சந்தேகம் வலுப்படும் என்று சொன்னால், அங்கே ஒழுங்கும் அமைதியும் சீர்குலைக்கப்படும் என்று சொன்னால், உன்னை எவன் தாக்கினாலோ அவனை திருப்பி தாக்குகிற பதிலடியை தர வேண்டும் என்று சொன்னவர் நபிகள் நாயகம் என்பதை நான் இங்கே நினைவுபடுத்த ஆசைப்படுகிறேன். இன்றைக்கு அந்த ஒழுங்கும் அமைதியும் தான் இன்றைக்கு முழுமையாக சிதைக்கப்படுகிற ஒரு சண்டாள செயலை இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கிற பாஜக அரசு செய்து கொண்டிருக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.